அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமைங்க. இன்று காலையிலிருந்து மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் நமக்கு வளர்பிறை சதுர்த்தி இருக்குது. வளர்பிறை சதுர்த்திங்கிறது விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத அதே சமயத்தில் நம்ம நினச்சதை நினச்சபடி நடத்தி காட்டும் ஒரு முறை பற்றி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மேலும் இன்று ஐந்து நாற்பத்தி எட்டு அப்படிங்கும்போது நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி வந்து துவங்குது. வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் எல்லா பக்தர்களுக்குமே தெரியும் பஞ்சமி திதி அப்படிங்கிறது அன்னைக்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னு. அதுவும் இது முறை பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமியாக இருக்கிறதுனால இதை வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த வருடத்தின் கடைசி பஞ்சமி அப்படின்னு இதை சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்துருது. அதனால அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நம்முடைய வாழ்க்கையில எல்லா வளத்தையும் தரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியை யாருமே வந்து தவற விடாதீங்க. இன்று மாலை ஐந்து நாற்பத்தி எட்டுங்கும் போது துவங்குற இந்த திதி நாளைக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இன்று மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு செய்ய முடியல, தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வழிபாடு செய்யுங்க. அதுக்கு மேலே, அதாவது மா மாலை நேர வழிபாடு நாங்கள் செய்யலான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு வந்து செய்யறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா நமக்கு அஞ்சு மணிங்கும் போதே திதி வந்து முடிஞ்சிடுது. அதன் பிறகு நீங்கள் வழிபாடு செய்யும்போது பொதுவாக சனிக்கிழமை எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடை நம்ம செய்வோமோ அந்த மாதிரி தான் செய்ய முடியும். பஞ்சமி திதிக்கான சிறப்பு வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இன்றைக்கே வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. வாராகி அன்னை எந்தெந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்ன நிவேதனம் வைக்கணும், என்ன மாலை கட்டி போடணும் அப்படிங்கிறத குறித்து தொடர்ந்து மூன்று வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். ரெண்டு மூன்று நாட்களாக இதை பற்றின வீடியோக்கள் தான் போட்டுட்ருக்கிறேன். அதில் நீங்கள் எதை வேணாலும் தேர்வு செஞ்சு இன்னைக்கு அல்லது நாளைக்கு காலையிலையும் தாராளமாக செய்யலாம். எல்லாத்தையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பதிவுலையும் பஞ்சமி திதியன்று வழிபடக்கூடிய ஒரு முறை பற்றி தான் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் இன்றைக்கும் செய்யலாம், நாளைக்கும் வந்து செய்யலாம். இது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்தேகம் வந்து நம்மளுடைய சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுலேயே அவங்களுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இதுலேயும் அந்த கேள்வியும் சொல்லி அந்த பதிலையும் சொன்னேன் அப்படின்னா இது போல் சந்தேகங்கள் உங்களுக்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான தீர்வாக கூட இது இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்துங்கன்னா ஏப்ரல் மே மாந்த் மாதம் வந்து லீவ் விடுறாங்க இல்லையா, இந்த சமயத்தில் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஊருக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ விக்கிரகமெல்லாம் வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம், அதை அப்படியே வச்சு வச்சுட்டு போயிடலாமா, இல்லை பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாமா, படத்தையெல்லாம் வந்து திரை போட்டு மூடி வச்சிடலாமா அப்படின்ட்டுலாம் வந்து கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அன்னைக்கு வந்து நம்முடைய நிலை எல்லாமே தெரியும். இப்போ வந்து நீங்கள் ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ ப பழைய பூக்கள் எல்லாம் சாமி மேலே இருந்துச்சு அப்படிங்கும்போது அதையெல்லாம் எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா காய் நீங்கள் ஊர்லேருந்து வரத்துக்குள்ளே அதெல்லாம் காஞ்சு போயிடும் இல்லையா, காஞ்ச பூக்கள் வந்து இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. மற்றபடி நீங்கள் எப்பவும் போலவே வந்து நீங்கள் அப்படியே வந்து வச்சுட்டு போகலாம். அம்மன் கிட்ட நம்ம சொல்லிகிட்டே போயிடலாம், அம்மா நான் ஊருக்கு போயிட்டு வரேங்க, நல்லபடியாக போயிட்டு வந்து முறைப்படி உங்கள் பூஜையை திரும்ப வந்து நான் செய்யணும், அது வரைக்கும் வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க, எங்களுக்கு துணையாக இருங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய வாராகி அன்னைக்கிட்ட இப்படி நம்ம சொல்லிட்டு தாராளமாக போயிட்டு ஒரு மாதம் இருந்துட்டு கூட வரலாம். வந்த பிறகு எப்படியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் தூசு இது மாதிரியெல்லாம் வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் நம்ம பஞ்சமி திதி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நம்ம ஊர்லேருந்து வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே கூட வீடு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறை சுத்தம் பண்ணிட்டு சுவாமி படங்களையும் சிலைகளையும் முறைப்படி தூய்மைப்படுத்தி அன்னைக்கே கூட நம்ம தீபம் ஏற்றி வைக்கலாம். திரும்ப பஞ்சமி வரணுங்கிறதுக்காகலாம் வெயிட் பண்ணி வைக்க வேணாம். இதுக்காக வந்துட்டு நீங்கள் பெட்டியில் எடுத்து வைக்கிறது, போகிற பக்கம்லாம் தூக்கிட்டு போகிறது, இல்லை வந்து வேறு யார் வீட்லேயாவது நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்படி மட்டும் செய்யுங்க. இது குறித்து இன்னும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது போல் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. கண்டிப்பாக வந்து தனியாகவே அதுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டுறேன். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாமா? இப்போ நீங்கள் வந்துட்டு பஞ்சமி என்று நான் நிறைய தீப தீபம் ஏற்றும் முறை குறித்தெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதில் நீங்கள் எந்த மாதிரி தீபம் ஏற்றினாலும் சரி, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், கல்லுப்பு தீபம் ஏற்றலாம், மருதாணி இலை கொண்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி எந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் நான் சொல்கிற மூன்று பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மூணுமே இருந்துச்சுன்னா மூணையும் நீங்கள் தாராளமாக போடலாம். இல்லைன்னா ஏதேனும் ஒன்று போட்டீங்க அப்படின்னா கூட அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு தனியாக ஒரு தீபம் ஏற்றி அதில் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் அஞ்சு அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த அஞ்சு அகல் விளக்குல ஏதாவது ஒன்றில் நீங்கள் போடுங்க. இல்லை ஒரே ஐந்து முக அகல் விளக்கு தான் நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னா அந்த விளக்குலேயே கூட நீங்கள் இதை வந்து போடலாம். எப்போவுமே வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி திதி வரும்போதெல்லாம் இந்த பொருட்களை சேர்த்து நம்ம தீபம் ஏற்றினோம்னா அற்புதமான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். இந்த தடவை நமக்கு நான் சொன்ன மாதிரியே வசந்த பஞ்சமியாக இருக்குது. அது சுக்கிரவாரத்தில் வரக்கூடிய, அதாவது வெள்ளி பஞ்சமியாகவும் இருக்குது. இத்தனையும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு பண்ணும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். சனிக்கிழமை வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் நீல நிற சங்குப்பூ, கருந்துளசி, எள்ளு நாள் ஆன ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. கூடவே வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி பொருளையும் நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்றிடுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது வந்து தேவைப்படுது. ஜவ்வாது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு எவ்வளவு பிரியமான பொருள்னு உங்களுக்கு நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறது செல்வத்தை எங்கிருந்தாலும் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் வந்துட்டு நீங்கள் ஜவ்வாது பொடி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு பிஞ்ச் எடுத்து நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கின் எண்ணெயில் வந்துட்டு போட்டு விடுங்க. இல்லைம்மா இப்போ எங்களுக்கு ஜவ்வாதெல்லாம் கிடைக்காது, வெளியில் போயும் வாங்க முடியாது, அது எங்கே விற்குதுன்னே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டை இருக்குது இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பட்டை, இந்த பட்டை வந்து பவுடராக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பொடியை நீங்கள் ஒரு சிட்டிகை அளவு போடுங்க. இப்போ முழு பட்டையாக தான் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் கொஞ்சம் நல்லா கல்லில் போட்டு கொட்டி கூட பவுடர் மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, பட்டையும் இல்லை ஜவ்வாதும் இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏலக்காய் இருக்குது பாருங்க, ஒரு ஏலக்காய் போதும். அந்த ஒரு ஏலக்காயை எடுத்து அதை பிரிச்சிங்க அப்படின்னா அதுக்குள்ளே விதைகள் இருக்கும், ஒரு நாலஞ்சு விதைகளாவது இருக்கும். அந்த விதைகளை நல்லா கையில் அழுத்துனீங்க அப்படின்னாவே அது நல்லா பொடி பொடியாக மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி இந்த விளக்கில் போடுங்க. மூன்றுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமியை நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க வைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மூணில் எது கிடைச்சாலும் சரி கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்று ஏற்றக்கூடிய தீபத்தில் வந்து போடுங்க. இந்த மூணுமே கிடைக்கல, ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களால் பண்ண முடியல அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த ஒரு பூ வந்து உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அதுவும் இது வந்து சீசன் டைமு, அதனால் இந்த பூவை நீங்கள் ஒரு இரண்டோ மூன்றோ விளக்குனுடைய எண்ணெய்க்குள்ளே போடும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நான் அடித்து சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஏற்றி வந்தீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த வாழ்க்கை உங்களை தேடி வரும். அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ தான். மேலே சொன்ன பொருட்கள் கிடைக்கலனா கூட இந்த குண்டு மல்லி பூ இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணாவது விளக்குல போட்டு ஏற்றுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் பூஜை அறை முழுவதுமே வந்து பரவும். நல்ல நீங்களே வந்து அதை உணர்வீங்க. இந்த மாதிரி இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே மல்லிகை பூ போட்டு தீபம் ஏற்றி பாருங்களேன். நான் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுவீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுதுன்னு எனக்கு சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.